Jagadeesh audio book சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குற்றப்பரம்பரை பாகம் 25. கொம்பூதி நோக்கி வந்து கொண்டிருந்த 7-8 போலீஸ்களில் கிழட்டு போலீஸ் மட்டும் வாய் ஓயாமல் பேசிக்கொண்டே வந்தார். நம்ம துரை நினைக்கிற மாதிரி கொம்பூதி ஆட்களை நல்ல வார்த்தை சொல்லி திருத்தி விடலாம் என்பதெல்லாம் நடக்கிற காரியமில்லை. ஒரு ஆளுக்கு 9 துப்பாக்கி போனாலும் பயப்பட மாட்டாங்க. வெள்ளைக்கார சார்ஜென்ட்டுக்கு பாதி புரிந்தும் புரியாமல் இருந்தாலும் தலையாட்டி கொண்டே, நம்ம விக்டர் துரை ரொம்ப புத்திசாலி, இது மாதிரி எத்தனையோ பார்த்தவர், அவர் கணக்கு தப்பாது என்றபடி நடந்தார். வெள்ளைக்கார போலீஸ்களுக்கு உளவு கட்டிகளில் நடக்க சிரமமாக இருந்தது. நேற்று கிழட்டு போலீசுடன் வந்த வெள்ளைக்கார இளவட்ட போலீஸ்க்கு கொம்பூதி குமரிகளின் நினைப்பு ஓடிக்கொண்டே இருந்தது. கிழட்டு போலீஸ் திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்லிக் கொண்டு வந்தார். ஒரு பொம்பளை என்ன தைரியமா சொல்றாள், உலக்கையை தாண்டி ஒரு எட்டு எடுத்து வைத்தால் உச்சந்தலையை பிளந்திடுவேன்னு. என்ன திமிர், என்ன நெஞ்செழுத்தம். உடுப்பணிந்த போலீஸ்களை கண்டதும் பெரும்பச்சேரி சனம் வீடுகளுக்குள் பதுங்கியவாறு வேடிக்கை பார்த்தது. சார்ஜென்ட் கேட்டார், இது என்ன ஊர்? இதுதான் பெரும்பச்சேரி. இந்த ஊர்க்காரங்க நல்ல மனுஷங்க, பெருநாளி காடுகரையிலே பாடுபட்டு கண்ணியமா கஞ்சி குடிக்கிறவன். கொம்பூதிக்காரன் இவங்களை தூண்டி விட்டு கலகம் பண்ணி விட்டுட்டாங்க. இப்போ இந்த ஊர்க்காரன் வேலை வெட்டி கிடைக்காமல் பட்டினி கிடக்கிறான். பெரும்பச்சேரி வரை வண்டிப்பாதை, கொம்பூதிக்கு ஒத்தையடி பாதை, ரெண்டு பக்கமும் முள்காடு. முகத்தில் அடிக்கும் முள்காட்டுக்குள் நடக்க சிரமப்பட்டார்கள். விக்டர் துரை உத்தரவுப்படி யாரும் ஆயுதம் எடுத்து வரவில்லை. கையில் வைத்திருக்கும் லத்தி கம்பால் முள் செடிகளை விலக்கி விட்டபடி குனிந்து விலகி நடந்தார்கள். கிழட்டு போலீஸ்க்கு வாயை மென்றா திட்டம் போட்டே ஊருக்கு வர்ற பாதை நெடுக முள்ளு வளர்த்து வச்சிருக்காங்க. சார்ஜன் தடம் பார்த்து நடந்து கொண்டே, திருடுறது தப்புன்னு அவர்களுக்கு தெரியாதா என்றார். திருடுறதுதான் அவங்க தொழில்னு நினைக்கிறாங்க. களவு கொடுத்தவங்க ரிப்போர்ட் செய்யறது கிடையாதா? கொம்பூதியை எதிர்த்து புகார் பண்ற பழக்கம் இல்லே. புகார் பண்ணினால் வெட்டுக்குத்துதான். எதுக்கும் அஞ்சாதவன்க. ஊரணி கரை தாண்டி பிணம் வந்தது. நாய்கள் சுற்றி சுற்றி கத்தின. குருவம்மா வீட்டில் கூடி கிடந்த பொம்பளைகள் அத்தனை பேரும் எழுந்து ஓடினார்கள். என் பிள்ளைக்கு என்னாச்சு? கண்கலங்கியபடி முன்னே நடந்த வேயண்ணாவை கண்டதும் சனத்துக்கு புரிஞ்சு போச்சு. ஆத்தாடி ஆத்தா, என் ஈரக்குலையே, என் வல்லாளனே! பிணத்தை இறக்க விடாமல் புழுதி மண்ணில் உருண்டார்கள். இருளாயி குருவம்மா பல்லு கட்டி கீழே விழுந்தாள். என் ராசா, என் செல்லம்! சனமெல்லாம் கூப்பாடு போட்டது. கூலானி கிழவிக்கு நெஞ்சு உறைந்தது. எத்தனை சாவுகள்! பொம்பளைகளை விலக்கிவிட்டு பிணத்தை தூக்கி வந்த இளவட்டங்கள் வீட்டு முற்றத்திலே இறக்கினார்கள். அடுப்படி வேலைகளை அப்படி அப்படியே போட்டுவிட்டு குமரிகள் பதறி ஓடி வந்தார்கள். கீரைச்சட்டி ஓடிப்போய் வேயண்ணா வீட்டில் இருந்த ஒரு பலகையை தூக்கி கொண்டு ஓடி வந்தான். வடக்கே முகம் பார்க்க பலகையின் மேல் படுக்க வைத்தார்கள். வேட்டி மூடி கிடந்த சோலையின் முகத்தை பார்க்க பெண்கள் முண்டியடித்தார்கள். திறந்து காட்ட ஆம்பளைகளுக்கு மனசில்லே. பார்க்கிற மாதிரியாகவா முகம் இருக்கு? சுற்றி நின்று கொண்டு பெண்களை மறித்தார்கள். கூலானி கிழவி இளவட்டங்களின் கைகளை விலக்கி நுழைந்து முகத்து வேட்டியை திறந்தாள். இடது கண்ணு முழி இருந்த இடத்தில் இரத்த குழி, கரு இரத்தமாய் வீங்கி பெருத்த உதடுகள், முகமெல்லாம் நாய் கீறல், வெளியே தொங்கும் தொண்டை குழி. ஆத்தாடி என் சிங்கம்! குருவம்மா பல்லு கட்டி கீழே விழுந்தாள். இருளாயிக்கு கண்ணை இருட்டியது, நெஞ்சை அடைத்தது. சரிந்து விட்டாள். சனம் தலையில் தலையில் அடித்து கொண்டு கத்தியது. சிறு பிள்ளைகள் கண்ணீர் வடிய நின்று ஏவினார்கள். சனத்தை பார்க்க வேயண்ணாவுக்கு சகிக்கலே. பிணத்தின் மீது பெண்கள் விழுந்து அழுகிற துயரம் தாங்களே. வாயை பொத்தியிருந்த துண்டு நனைய கண்ணீர் ஓடியது. பெண்கள் இருளாயியை கட்டி பிடித்து கொண்டு கத்தினார்கள். பல்லு கட்டி மயங்கி கிடந்த குருவம்மாவின் முகத்தில் தண்ணீர் தெளித்து முகத்தை துடைத்து விட்டார்கள். கண்ணு முழித்ததும் குருவம்மா மருமகளை கட்டி பிடித்து கொண்டு ஒப்பாரி வைத்தாள். இருளாயி சோலைக்கு முழுசா 3 மாசங்கூட முந்தி விரிக்கவில்லை. கண்ணி கழிஞ்சதும் கழுத்து கயிறை பறிகொடுத்து நிற்கிற கொடுமையை அனுபவித்தவள். குருவம்மா புருஷன் வெட்டுப்பட்டு செத்தார். மகன் நாய் குதறி செத்தான். குருவம்மா புருஷன் செல்லையா வெட்டுப்பட்டு செத்த போது குருவம்மாவுக்கு 17-18 வயசு. நல்ல பிராயம். 3 மாசம் கழிச்சுத்தான் சோலை பிறந்தான். கல்களையும் சாராயத்தையும் குடிச்சிட்டு நித்தம் கறி திங்கிற ஊரு. ஆனாலும் பழி சொல்லுக்கு இடமில்லாமல் பிள்ளை முகம் பார்த்தபடியே மானங்காத்தாள். அந்தா இந்தான்னு காலந்தள்ளி வர்ற போது ஒரு நாள் புருஷன் கூட பிறந்த கொழுந்தனுக்கு உடன்பட வேண்டியதாகி போச்சு. ரெண்டு பேருக்கும் ஒரு நாள் ஏற்பட்ட தொடுப்பு ஒளிவு மறைவு நீங்கிடுச்சு. நடந்துச்சு. இப்பவும் கண்டு காணாமல் நடக்கும். இருளாயி சமைஞ்சு இருக்கிறப்போ பருத்தி மாறு பிடுங்க படப்படி பக்கம் போனாள். படப்புக்கு கிழக்கே சடசடன்னு சத்தம் வந்த பக்கம் தலை நீட்டி இருளாயி பார்க்க குருவம்மா தன் கொழுந்தனோடு அரைகுறையாக படுத்து கிடந்தாள். இருளாயியை கண்ட ஆம்பளை வேட்டியை இழுத்து கட்டி கொண்டு ஊரணி பக்கம் போய்விட்டார். விரிச்சு கிடந்த முந்தியை கூட்டி சேர்த்து நெஞ்சை மறைத்தபடி குருவம்மா படப்படியில் ஓடினாள். இருளாயியை பார்த்து கையெடுத்து கும்பிட்டாள். இருளாயி வந்த வழியே தலை நிமிராமல் ஓடினாள். இதுவரை யார்கிட்டேயும் மூச்சு விடவில்லை. இளவட்டங்கள் ஊரணிக்கரைக்கும் இலவு வீட்டுக்குமாக தடுமாறி திரிந்தார்கள். வேப்பங்குளத்து சாராயம் புளிய மரத்துக்கடிக்கு வந்து இருந்தது. குடிக்காத ஆம்பளை கிடையாது. பிணத்தை வெகு நேரம் போட்டு வச்சிருக்க முடியாது. ரொம்பவும் சேதாரம் ஆகி இருக்கு. சுருக்கா அடக்கம் பண்ணிடணும். வேயண்ணா இளவட்டங்களை வேகப்படுத்தினார். டேய் நேரமாகுதுடா. ஊரணிக்கரைக்கு ஆள் விட்டார். கருப்பையா, கீரைச்செட்டி, சின்னக்கத்தி, கள்ளராமன் 4 பேரும் வேட்டி அவிழ வந்தார்கள். வேயண்ணாவுக்கு முன்னே நிற்க பதறி ஒருவருக்கு பின்னால் ஒருவர் தடுமாறி நின்றார்கள். நேரமாகுதுடா, பாடையை தோது பண்ணுங்கடா. கள்ளராமன் பிணத்தை காலை கட்டி பிடித்து கொண்டு அழுதான். சோலை போய்ட்டியேடா. வேயண்ணா மறுபடி துரத்தினார். ஊரணிக்கரையோரம் மிச்சமான போதையில் 2 பேர் மலர்ந்து உருண்டார்கள். பிணத்தின் கால் மாட்டில் தலையிறக்கி அழுது கொண்டிருந்த இருளாயிக்கு சத்தம் வரலே. தொண்டை கட்டி போச்சு. குருவம்மா மட்டும் ஒப்பாரி வைத்துக் கொண்டிருந்தாள். கூலானி கிழவி பெரிய பொம்பளைகளுக்கு யோசனை சொல்லிக் கொண்டிருந்தாள். ஒரு பானையில் சாணி தண்ணியை கரைங்கடி, ஒரு விளக்கமாறும் கொல்லிக்கட்டையும் கொண்டு வந்து முச்சந்தியிலே வையுங்க. பிணத்தை குளிப்பாட்ட முடியாது. சாஸ்திரத்துக்கு ஒரு சொம்பு தண்ணீரை தெளித்து தூக்கிவிட வேண்டியதுதான். பிணத்தை தூக்கி பாடையிலே வைங்க. ஆளை காணோம். எல்லா பயல்களும் ஊரணிக்கரையிலே வேட்டி வழக்காடி கிடக்கிறாங்க. வேயண்ணாவுக்கு இருப்பு கொள்ளவில்லை. எழுந்து டேய் கீரை சட்டி கருப்பையா கூப்பிட்டு முடிக்கவில்லை. ஊரணிக்கரை இளவட்டங்கள் கிடைக்குள் நரி நுழைந்ததும் ஆடுகள் சிதறுவது போல் காட்டுவாக்கில் விழுந்து ஓட கிளம்பினார்கள். வேப்பங்குளத்து சாராயம் கருவமுள்ளு புதருக்குள் பதுங்கியது. ஊரணிக்கரை தொட்டு போலீஸ் வந்து கொண்டிருந்தது. இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் எங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.